உங்களை நம்பி தானே அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சேன். நீங்க இப்படி செய்யலாமா?
என்ன நடக்குதுங்க?
உங்க அப்பா தான் நீ எல்லாத்துக்கும் காரணம். அவர் தான் ஆள் அனுப்பி அண்ணன் போற வண்டி வழிமறிச்சு நகை பணத்துல திருட சொல்லியிருக்காரு.
நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா, சோழன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிலா சோழன் கிட்ட எங்கெங்க போனீங்க, ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எங்கே போனாலும் சொல்லிட்டு போட மாட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிலாவோட அண்ணன் ரொம்ப நல்லவன் மாதிரி சோழனோட சட்டையை பிடிச்சி பணம் நகையெல்லாம் எங்கடான்னு சண்டையை போடுறாங்க. பணம் நகையெல்லாம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பாண்டியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் அந்த ரவுடியை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. ரவுடியை பார்த்தோன்னே நம்ம நிலாவோட அப்பா ரொம்ப நல்லவங்க மாதிரி அந்த ரவுடிக்கிட்ட போய் இவன் தான் அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனவனா, இவனை அடிக்கிற அடியில் உண்மையெல்லாம் எப்படி வெளியில் வருது பாரு அப்படின்னு பயங்கரமாக நடிக்கிறாங்க நிலா முன்னாடி. அப்போ சேரன் மாதம் என்ட்ரி ஆகி நிலாவோட அப்பாட்ட உங்களுக்காண்டி தானே இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அனுப்பி வச்சேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சேரன் சொல்லும்போது நிலாவுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பலன் இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அப்பாவை தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிட்றாங்க. அண்ணா போகிற வண்டியை வழிமறித்து ஆளுங்களை அனுப்பி நகை பணம் தான் திருட சொன்னது உங்கள் அப்பா தான் அப்படின்னு உண்மையை போட்டு பட்டுன்னு உடச்சிட்றாங்க. நிலா அதை கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. நிலா அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு அடுத்த ஒரு எபிசோட நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.